ராஜனுக்கு செய்தி என்ன சொல்வேன்?
சிவசோழ ராஜனுக்கு செய்தி என்ன சொல்லு?
செழிப்பான மரக்கால நாட்டினில் தோத்தேனே.
தரலாமா சாமி, மரமரக்க தரலாமா சாமி?
ஏய் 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 அப்பா சாமி சாமி மண்டை உடைஞ்சிட போகுது. ஏய் ஏய் இங்க பாரு. ஏய் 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 ஏய்
கல்லுல கொட்டி போடுவேன்.
ரத்தம் வந்துரும்னு பயமா இருக்குது.
ஆண்டவா கொடுத்தா மரக்கால கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க.
செம்பகுலம். சரி செம்பகுலம்,
ஏய்
ஆண்டவா,
நான் தான் இருந்த மரக்காலை எடுத்து கொடுத்து விட்டேன். ஆனால் அந்த மரக்கால் என்னுடைய மரக்கால் அல்லவென்று கூறிக்கொண்டிருக்கின்றாய். அது மட்டுமல்லாமல் என்னுடைய அரண்மனையில் உள்ள மரக்காலை எதுவாவது உன்னுடைய மரக்கால் என்று எடுத்துச் செல்வாய் என்று கூறினேன்.
ஆஹா, அது என்னது? எத்தனை இருந்தாலும் என்னது மாதிரி
அதற்கும் நான் ஒற்றுக்கொள்ள முடியாது என்று தெரிவித்து விட்டீர்கள்.
என்றதில்லை.
சரி, இப்பொழுது என்னுடைய அரண்மனையில் உள்ள காளி மாரி துக்கை பிடாரி என்று சொல்லப்பட்ட ஆலயங்களுக்கு முன்பதாக நின்று ஒரு நிர்ணயம் செய்திருக்கின்றேன். அதையாவது தாங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா?
இது எனக்கு தேவை போஞ்சானா?
ஏய் என்னது?
மரக்கால கொடுத்ததும் இல்லாம கடைசியில எங்க கொண்டாந்து விட்டாங்க பாத்தியா?
சரி, ஏன்
சத்தியம் செஞ்சு தர்ற அது எங்க?
எங்க
காளி மாறி துர்க்கப்படார் என்று சொல்ல. ஆண்டவரே, இந்த தெய்வங்கள் எல்லாம் தங்களுடைய எல்லைக்குள் இருப்பவை, தங்களுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டவை.
சரி, ஓஹோ,
நானும் அநேக தூரத்திலிருந்து வருபவன்.
சரி,
தெய்வத்தை கண்ணால் பார்த்ததில்லை, காக்காசு காணிக்க கூட கொடுத்ததும் இல்லை.
அகட்டும்.
அப்படி இருக்க இந்த தெய்வம் எல்லாம் தங்கள் பக்கமாகத்தான் பேசுமே தவிர என் பக்கமாக பேசாது.
சரி சரி,
ஆக எப்பொழுது உங்க வாயில சத்தியம்னு வந்துருச்சோ அந்த சத்தியம் எங்கு செய்ய வேண்டும் தெரியுமா?
எங்கு செய்ய வேண்டும்?
அந்த தெய்வ ஆலயத்துக்கு முன்பதாக செய்யக்கூடாது.
சரி, அரண்மனைக்கு முன்பதாக.
தங்களுடைய அரண்மனைக்கு முன்பதாக அக்னியை வளர்க்க வேண்டும்.
சரி,
அதிலே ஒரு இரும்பு கம்பத்தை பழுக்க காய்ச்ச வேண்டும்.
ஆகட்டும்.
ஒரு கரத்தால் இரும்பு கம்பத்தையும் மறுகரத்தால் மரக்காலையும் ஏந்தி நீ கொடுத்த மரக்கால் இதுதான் என்று அரண்மனைக்கு முன்பதாக அக்னி சத்தியம் செய்து கொடுத்தால் நிச்சயமா நான் ஏத்துக்கிறேங்க.
சரி சரி சரி. செம்பகுலம், அப்படி என்றால் என்னுடைய அரண்மனைக்கு முன்பதாக அக்கினி வளர்க்க வேண்டும்.
ஆண்டவா, ஆமா
அக்கினியிலே சத்தியம் செய்து கொடுத்தால் தாங்கள் மரக்கால் என்று ஏற்றுக்கொள்வேன் மன்னா என்று கூறுகின்றாய்.
உண்மைதான் சாமி.
ஆகட்டும் செம்பகுலம்.
ஆகட்டும் ஆண்டவா,
அப்படி என்றால் நான் இதோ என்னுடைய அரண்மனை முன்பதாக இப்பொழுது நான் சத்தியம் செய்திருக்கின்றேன். உன்னுடைய மரக்காலை நன்றாக பெற்றுச் செல்ல அல்லவா?
ஆகட்டும் சாமி, ஆக
ஆகட்டும் செம்பகுலம், இதோ நான் சத்தியம் செய்து வருகிறேன்.
அப்படி ஆகட்டும். தம்பி, ஒரு 10 லிட்டர் பெட்ரோல் 4 டயரை கொண்டு வா.
உனக்கு எரிக்கிறதவா? உன்னை போட்டு எரிக்கவா?
எனக்கல்லடா அக்னி வளர்க்கறதுக்கு. தம்பி, உனக்கு பத்த வைக்க தெரியுமா?
தம்பி, எங்களுக்கெல்லாம் தெரியாது சாமி.
அல்ல,
ஆனா நீ வந்து கைராசியான ஆளு.
பத்த வை.
இப்பொழுது இந்த செக்கடம் திருக்கடம் அரைக்கொழுது மார்வேந்தன் மாணிக்க தட்டாத்தி மகன் செம்பகுலம் ஆசாரிக்காக என்னுடைய அரண்மனைக்கு முன்பதாக அக்கினி வளர்த்து அக்கினியிலே அன்னவருடைய சத்தியத்தை நான் நிறைவேற்றித் தருகின்றேன்.
அங்கே பாரு.
இந்த தெய்வங்கள் அனைத்தும் எனக்கு துணையாக இருக்க வேண்டும் தாயே. இப்பொழுது நான் சத்தியம் செய்து வருகின்றேன் அம்மா. ஆதிசிவா உன்னை வேண்டி சிவனே அக்கினிய மூட்டுகிற.
ஆதிசிவன்
தன்னை
நானும் அக்கினியே
முட்டுகின்றேன்.
ஆதிசிவா உன்னை வேண்டி சிவனே அக்கினிய மூட்டுகிற
ஆதிசிவன் தன்னை அக்கினிய
வேண்டி நானும் தான் வளர்த்தேன்.
அந்த தமரையார் தன் வயிற்றில் சிவனே தங்கியிருந்த நேரம் இதோ.
தாமரையா
தன் வயத்தில் பொன்னர்
தங்கிருந்த
நேரமிதோ.
தமரையார் தன் வயிற்றில் சிவனே தங்கியிருந்த நேரம் இதோ.
தாமரையா தன் வயதில் தங்கிருந்த
பொன்னர் நேரமிதோ.
உன்னுடைய தன் வயிற்றில் சிவனே குடியிருந்த நேரம் இதோ.
குன்னுடையா
தன் வயத்தில் பொன்னர்
குடியிருந்த
நேரமிதோ.
அந்த குன்னுடைய தன் வயிற்றில் சிவனே குடியிருந்த நேரம் இதோ.
ஆதா குன்னுடையா தன் வயதில் குடியிருந்த
பொன்னர் நேரமிதோ.
தட்டனுக்கு சத்தியங்கள் நானும் செய்குவர வேண்டுமென்ற.
ஏய் தட்டனுக்கு
சத்தியங்கள் பொன்னர்
தானமே
செய்கின்றனே.
அந்த தட்டானுக்கு
சத்தியங்கள் பொன்னருமே.
ஏ ஆசரியே
கறிக்கடையில நாய் மோப்பம் பிடிக்கிற அப்படி பாக்குற அப்படி பாரு.
செம்பகுலம், செம்பகுலம், இப்பொழுது நான் சத்தியம் செய்து கொண்டிருக்கின்றேன்.
ஆண்டவா,
இப்பொழுது உனது மரக்கால் என்று ஏற்றுச் செல்வாயா செம்பகுலம்? செம்பகுலம், என்ன யோசனை?
நெருப்பு பாரு அப்படியே.
எதற்காக பார்த்துக் கொண்டிருக்கின்ற என்ன செம்பகுலம்?
அக்னி சக்தியை செஞ்சிட்டீங்களா?
ஏன் நான் செய்த சத்தியத்தை பார்க்கவில்லை செம்பகுலம்?
ஏன் நீ பாக்கலையா?
ஆண்டவரே, இல்ல வர வர என்னை இழிச்சுவா என்ன முடிவு கட்டிட்டீங்க?
செம்பகுலம், செம்பகுலம், என்ன தெரிவிக்கின்றாய்?
அப்புறம் என்னங்கிற?
இங்கே சுடர் விட்டு எரிந்து கொண்டிருக்கின்றது அக்னி. சாதாரணப்பட்ட அக்னி கிடையாது. எரிகின்ற அக்னியிலே காத்தடித்தால் எரிந்த இடத்தை விட்டு அடுத்த இடத்துக்கு தாவக்கூடிய சக்தி படைத்தது.
சரி,
எரிந்த அக்னியிலே உபு என்று ஊதினால் எரிந்த இடத்தை விட்டு அடுத்த இடத்துக்கு தாவக்கூடிய சக்தி படைத்தது. அப்பேற்பட்ட அக்னியிலே சாதாரண மனிதனாகிய நீங்கள், நான் அக்னி சத்தியம் செய்து விட்டேன், உன்னுடைய மரக்காலை ஏற்றுக்கொள் செம்பகுளம்னு சொல்றீங்க.
உண்மைதான் செம்பகுலம்.
நான் ஏத்துக்க மாட்டேன்.
ஏன்?
நீங்க யாரு?
யாரு?
நீங்க யாருங்க?
நான் யாரு செம்பகுலம்?
செம்பகுளம் சரி,
பொன்னாண்டவர் நீங்க. நீங்க யாருங்க?
இப்பத்தானே சொன்னாங்க அவங்க.
யார் மாதிரி தெரியுது உனக்கு?
யாருன்னு சொல்லி உன்னுடைய மரக்காலை கொடுத்தீங்க.
பொன்னாண்டவர்னு தான் கொடுத்தேன்.
சரி
அது பொழுது சாய கொடுத்தது போச்சு.
சரி, என் பொழுது சாயதுக்கு முன்னாடி பொன்னாண்டவர் பொழுது சாஞ்சிருச்சுன்னா வேற பேர் மாத்திடலாமா?
மணி 1 ஆச்சு. இல்லை பொழுது சாயலைங்களே, இப்போ 1 ஆச்சு.
சரி, ஆகட்டும்.
நீங்க யாருங்க?
செம்பகுளம், நான் யார் என்று தாங்களிடத்தில் மரக்கலை கொடுத்தீர்கள். இப்பொழுது யாரிடத்திலே மரக்கலை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள்?
பொன்னாண்டவர் என்று மரக்காலை கொடுத்தேன்.
சரி
பொய் சத்தியம் செஞ்சிட்டீங்க.
செம்பகுளம், என்ன தெரிவிக்கின்றாய்?
காரணம் என்ன? நீங்க யாரு?
நான் செய்தது பொய் சத்தியமா?
ஆமாங்க, நீங்க யாருங்க?
எப்படி? நான் பொன்னாண்டவர்.
நீனே அடிக்கடி நீ யார் நீ யாருன்னு.
யாருன்னு யாருக்குமே தெரியலையா?
சரி
உனக்கு தெரியுமா தெரியாதா?
எனக்கு ஏகப்பட்ட சங்கதி தெரியும்.
அத சொல்லு.
நீங்க யாரு? சொன்ன
மறுபடி மறுபடி நீ யார் யாருன்னு.
நம்மளை கேட்டுருவான்னு பெட்டிக்கார எந்திரிச்சு போயிட்டியா?
செம்பகுளம்.
ஆண்டவரே, நீங்க சாதாரணப்பட்ட ஆளா?
சரி.
சங்கதி தெரிஞ்ச ஆளுங்க.
ஓஹோ.
சங்கதினா
மந்திர தந்திரம் படைத்தவர்கள்.
சரி.
ராஜகுலத்திலே பிறந்தவர்கள். ஆயக்கட்டு அக்னி கட்டு என்று சொல்லப்பட்ட அக்னி கட்டு கட்டி வைத்து நீங்கள் செய்திருப்பதோ பொய் சத்தியம்.
செம்பகுளம்.
ஆகையினால் நீங்கள் செய்த இந்த சத்தியத்தை நான் ஏத்துக்கவே மாட்டேன்.
செம்பகுளம், என்ன தெரிவிக்கின்றாய்?
ஆண்டவா,
நானோ அக்கினி கட்டி கட்டிவிட்டு நான் இந்த அக்கினியை அள்ளி சத்தியம் செய்து கொடுத்தேன் என்று கூறுகின்றாயே.
சந்தேகமா?
செம்பகுளம், அப்படி என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்?
அதுல சந்தேகமா? எப்போ உங்க வாயில சத்தியம்னு வந்ததோ அதே கணக்குக்கு வரலாம்.
சரி. எப்படி?
இங்க சத்தியம் செஞ்சு கொடுத்தா உங்க தெய்வம் உங்க பக்கமா பேசும்.
சரி. ஓஹோ.
கொஞ்சம் மேக்க தள்ளி பாளையத்துக்கு மேக்க என் தெய்வம் என் பக்கமா பேசும்.
மேக்க தள்ளினா சரி. ஆகட்டும் செம்பகுளம்.
உங்க இடமும் வேண்டாம்,
மேற்க போகணுமா?
அங்கேயும் வேண்டாம்.
சரி
நான் அப்படிப்பட்ட ஒரு ஆளு கிடையாது, தர்மநீதியான ஆளுங்க நான்.
சரி சரி செம்பகுளம்.
உங்க இடமும் வேண்டாம். என்னை ஏமாத்துக்காரன்னு காலையில பேசுவாங்க, அப்படியெல்லாம் நான் ஏமாற்ற மாட்டேன். உங்க இடமும் வேண்டாம், என் இடம் வேண்டாம்.
அப்படி என்றால் எங்கு செல்ல வேண்டும்?
பொதுவான இடத்துக்கு போயிடலாம்.
எங்கு செல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று கூறுங்கள்.
நான் எங்க இழுத்தாலும் வரவீர்களா?
ஏனே
அனைத்தால் தாங்கள் பின்னால் நான் வருகை தயாராக இருக்கின்றேன் செம்பகுளம்.
பொதுவான இடம்னா சலாடி வீட்டு முடிவு போக பொதுவான இடம்.
அதேதான். இதோ நான் சொல்கிறேன், தாங்கள் கவனமாக கேட்க வேண்டும் சாமி.
ஆகட்டும் செம்பகுளம்.
ஆகட்டும் சாமி.
சரி
எப்படி சொல்வேன் ஐயா?
செம்பகுளம்.
நான் எப்படி சொல்வேன் ஐயா? இகழ்வுவேன் தங்கள் முன்னால் பார்த்திபன் பொன்னர் என்றால் பயமனுக்கு ஆகுதையா?
பயணமாய் பொன்னர் கேட்டு பயணமாய் பொன்னர் கேட்டு உன் மனதினில் பயம் கொள்ளாமல் ஜெயமுடன் செண்பகுலாம் நான் தீர்ந்தன குறையும் என்றேன்.
அப்ப தீர்த்தமாய் வளநாடாலும் அப்ப தீர்த்தமாய் வளநாடாலும் என் தீரனே சொல்லை கேளீர். நீண்டதோர் வெள்ளாங்குளம் வந்து உக்குமிழி சென்று பிறகுமொழி வந்தீரானால் நேர்த்ததோர் சத்தியங்கள் எனக்கு நிவர்த்தனையாகும் ஐயா.
செம்பகுளம். சரி
நிவர்த்தனை ஆகும் ஐயா. ஐயா
நாரபரமாத 48வது காதாவளிக்கு அப்பால் உள்ள வடதேசமாகிய வெள்ளாங்குளத்தூர் வந்து அங்கு காராளர்கள் கட்டி வைத்திருக்கக்கூடிய கம்மாயிலே 16 குமிழி நடுக்குமிழி வெங்கக்கல் குமிழி யானைக்கு குதிரைக்கு மஞ்சாத தண்ணியில் முக்குமிழி புகுந்து பிறகுமிழி வந்து அடே ஆசாரி நீ கொடுத்த மரக்கால் இதுதான் என்று வெள்ளாங்குளத்தூர் நதிநீரிலே சத்தியம் செய்து கொடுத்தால் என் மரக்கால் என்று ஏற்றுக்கொள்வேன்.
சரி செம்பகுளம். சரி சரி செம்பகுளம்.
இல்லை என்றால் எரியிற கரண்ட்ல கையை விட்டு செத்து போயிருவேன்.
செம்பகுளம். செம்பகுளம்.
அதை செய்ய.
வேண்டாம் செம்பகுளம். தாங்கள் தெரிவித்த பிரகாரம் அந்த வடதேசமிக வாகு பொன்னாம்பலம் சென்று அந்த வெள்ளாகுளத்தூர் குமிழியில் 16 குமிழிக்கு நடுக்குமிழியில் உள்குமிழி புகுந்து பிறகு மொழி வழியாக சத்தியம் செய்து கொடுக்கின்றேன். அப்பொழுதாவது உனது மரக்கால் என்று ஏற்றுக்கொள்வாயா செம்பகுளம்?
மிருதங்கார மேல சத்தியமா நான் ஏத்துக்கிறேங்க.
ஆகட்டும் செம்பகுளம், தாங்கள் தெரிவித்த பிரகாரம் நானும் அந்த வெள்ளாங்குளத்தூர் வந்து சத்தியம் செய்து கொடுக்கின்றேன்.
ஆகட்டும் சார்.
இருந்தாலும் ஒரு விண்ணப்பம்.
என்ன விண்ணப்பம்?
என்ன விண்ணப்பம் என்றால், என்னுடைய அரண்மனையில் உள்ள என்னுடைய தங்கை தம்பி அனைவருக்கும் புத்திமதிகளை சொல்லிவிட்டு பிறகு நான் வந்து தாங்களுடைய சத்தியத்தை செய்து தருகின்றேன்.
சரி,
அதுவரையிலும் என்னுடைய அரண்மனைக்கு முன்பதாக சற்று அமர்ந்திருப்பாய் செம்பகுளம்.
நானும் 8 தினங்களுக்குள்ள மரக்காலை கொண்டு வந்திருக்கிறேன் வாக்கு கொடுத்து விட்டேன்.
சரி,
7 தினங்கள் முடிந்து விட்டது, இன்னும் இருப்பது ஒரு தினம்.
ஒரே தினம்தான் இருக்குது.
அந்த ஒரு தினத்துக்குள் வெள்ளாங்குளத்தில் சென்று சத்தியத்தை முடித்து விட்டு வர வேண்டும்.
ஆகட்டும் செம்பகுளம்,
நான் வாக்கு மாறாத ஆசாரிங்க.
அடையா ஐயா,
அப்படியே இருப்பாய் செம்பகுளம்.
போலினா என் தலை போயிருப்பேங்க.
சென்று வாருங்கள்.
மறக்கா போச்சு.
அட அது யாரு இப்ப போய்?
இப்பொழுது இந்த செம்பகுளம் ஆசரிக்காக வடதேசமாக வெள்ளாங்குளத்தூர் சத்தியம் செல்ல வேண்டும். அதற்கு முன்பதாக என்னுடைய அரண்மனையில் உள்ள என்னுடைய அத்த பிள்ளையத்தன் என்னுடைய தம்பி தங்கை அனைவருக்கும் புத்திமதிகளை சொல்லிவிட்டு பிறகுதான் ரெண்டவருடைய சத்தியத்தை செய்து தர வேண்டும். இதோ நான் அழைத்து வருகின்றேன். யார் அங்கே?
மகாராஜா.
என்னுடைய அத்த பிள்ளையத்தன் அம்ம பெருமாள் செய்ய பெருமாள் சபைக்கேற்ற மைத்துனர் அந்த புறமாக இருப்பார்கள்.
சரி,
அண்டவரை நான் அழைத்ததாக அது சீக்கிரமாக அழைத்து வர வேண்டும்.
அப்படியாகட்டும், அழைத்து வருகின்றோம்.
அப்படியே அழைத்து வருங்கள்.
சரண சரண மத்தம் தாழ்வணிந்த சரணே
சரணோ சரணமத்தான் தாழ்வணிந்தேன் சரளா.
மத்தா சரண சரண மத்தம் தாழ்வணிந்த சரணே
பொறுமை பொறுத்தவர்க்கு புண்ணியர்க்கு சரணா.
பொறுமை பொறுத்த முறை பொற்பாதம் சரணே.
நமது கோபமுள்ள அத்தான் கோபமுள்ள சங்கருக்கு குணமோடன சரணா.
கோபமுள்ள ஆண்டவர்க்கு குணமுடனே சரணே.
நமது கோபமுள்ள சங்கருக்கு குணமோடன சரணா.
கோபமுள்ள சங்கருக்கு குணமுடனே சரணே.
அத்தா பத்தினியால் தங்கையர்க்கு பாங்குடன சரணா.
பத்தினியே தங்கையார்க்கு பான்குடனே சரணே.
அத்தான் உத்தமியால் தங்கையர்க்கு உன் பாத சரணா.
உத்தமியே தங்கையார்க்கு பொற்பாத சரணே.
ஆனை வட சேனைக்கெல்லாம் அன்புடன சரணா.
ஆனை படை சேனைக்கெல்லாம் அத்தனைக்கு சரணே.
நமது ஆனை வட சேனைக்கெல்லாம் அன்புடன சரணா.
தாயானை படை சேனைக்கெல்லாம் அன்புடனே சரணே.
அத்தான் குதிரை வட அத்தான் குதிரை வட சேனைக்கெல்லாம் குணமுடன சரணா.
குதிரை படை சேனைக்கெல்லாம் கொண்டுட்டேனே சரணே.
நான் வலது புற சுத்தி வந்தேன் வகுடன சரணா.
அந்த வலது புறம் சுத்தி வந்தேன் பாகுடனே சரணே.
அத்தான் இடது புற சுத்தி வந்தேன் இன்பமுடன் சரணா.
தாயிடத புறம் சுத்தி வந்து இன்பமுடன் சரணே.
அத்தா உள்ளை அத்தா உந்தான் அன்புடன சரணா.
ஏய் அத்தா பிள்ளை அத்தா பேதோன் அன்புடனே சரணே.
அத்தா சரணோ சரணோ மத்தான் நல்வன் இந்த சரணா.
சரண சரணமத்தோ தல்வனிந்த சரணே.
நான் பொறுமை பொறுத்தவர்க்கு புண்ணியக்கு சரணார்.
பொறுமை பொறுத்த பொறை பொற்பாத சரணே.
மங்களம் உண்டாகட்டும். எழுந்திருப்பாய் அத்தான்.
ஆகட்டும் மைத்ரா, நானும் கோபமல்ல சின்னானவர்.
ஆகட்டும். சரி
சிலம்பாடு மண்டபத்தில் சிலம்பாடி கொண்டிருக்கும் பொழுது நமது காவலனை விட்டு வரவழைத்த காரணம் யாது காரணம் மைத்ரா?
அத்தான். அத்தான், தாங்களை அழைத்த விவரம் என்னவென்று இதோ தெரிவிக்கின்றேன்.
ஆகட்டும் மைத்ரா.
சற்று கவனமாக கேட்க வேண்டும் அத்தான். அத்தவில்லை அத்தாவேதான் மைத்துனாரே நீதான் அம்மன் பெருமாளத்தான் மைத்துனாரே.
ஆத்தோ ஆத்தவில்லை ஆத்தவேதோன் மைத்துனாரே அணிதோன் அம்ம பேருமலேதான் மைத்துனாரே.
அத்தா அத்தான் அத்தான்
அத்தா அத்தவில்லை அத்தவேதான் மைத்துனாரே நீயா அம்மன் பேருமலேதான் மைத்துனாரே.
அந்த ஆனா அம்மன் ருமாலத்தான் மைத்துனா எனது மைத்துனார.
அத்தவில்லை அத்தனைதான் மைத்துனாரே நீதான் மைத்துனாரே.
நான் சொல்லும் சேதி கேளுமத்தான் மைத்துனாரே நீதான் சுகமுடானே சொல்லுவாரேல் மைத்துனாரே.
அத்தா அழைத்த செய்தி உன்னிடத்தில் மைத்துனாரே நானும் குணமுடானே சொல்லி வாரேன் மைத்துனாரே.
அந்த சதிகார தட்டானுக்கு மைத்துனாரே நானோ சத்தியமோ சென்று வாரேன் மைத்துனாரே.
அத்தா சதிகார தட்டணைக்கு மைத்துனாரே நீதான் சத்தியங்கள் செய்து வாரேன் மைத்துனாரே.
அந்த சதிகார தட்டானுக்கு மைத்துனாரே நானோ சத்தியமோ சென்று வாரேன் மைத்துனாரே.
அத்தா சதிகார தட்டணைக்கு மைத்துனாரே நீதான் சத்தியமா செய்து வாரேன் மைத்துனாரே.
அத்தான் நான் சொல் வருவது என்னவென்றால், நேற்றைய
மைத்ரா,
Hello hello ஹலோ.
தினம் அந்த மேல் தேசமிக செக்கடம் திருக்கடம் அரைக்கொழுது மார்பேந்தன் மாணிக்க தட்டாத்தி மகன் செம்பகுளம் ஆசாரிய மனவன் நம்மளுடைய சிவசோழ அரசனுக்கு பொன்னளப்பதற்கு பொன்மரக்காலும் தங்கம் அளப்பதற்கு தங்க மரக்கால் கொண்டு வந்தேன் என்று நமது பட்டூர் கோட்டையின் வழியாக வந்தார்.
அப்படியா?
அப்படி வரும் பொழுது அந்த கதிரவன் அஸ்தமான படியினால் சாமி பொன்னாண்டவரே, இன்று இரவு இந்த பட்டூர் கோட்டையிலே தங்கியிருந்து விடிந்து செல்கிறேன் என்று தெரிவித்தார்.
வரும்பொழுது அப்படியா?
அன்னவனுக்கு நான் தங்குவதற்கும் இடம் கொடுத்தேன். ஆனால் அன்னவன் கொண்டு வந்த மரக்காலையும் என்னிடம் கொடுத்து பத்திரமாக வைத்திருந்து விடிந்தவுடன் மரக்காலை தாருங்கள் சாமி என்று கொடுத்தார்.
அப்படி மைத்ரா,
அன்னவனுடைய மரக்காலை வாங்கினான். நம்மளுடைய தூண்டா மணிவிளக்கடையும் மண்டகத்திலே வைத்திருந்தேன். விடிந்தவுடனே மரக்காலை கேட்டான். அன்னவனுடைய மரக்காலை நான் எடுத்து கொடுத்தேன். ஆனால் அந்த மரக்காலை வாங்கியவுடன் அன்னவன் என்ன கூறினார் என்றால், நான் கொடுப்பதோர் 12,000 திரவியத்திற்கு செய்த பொன்னாளி பொன்மரக்கால் இப்பொழுது தாங்கள் கொடுக்கக்கூடிய மரக்காலாகப்பட்டது கொட்டமுத்தளக்கக்கூடிய பொட்ட மரக்கால் என்று என்னுடைய வாதங்கள் பேசி வம்பு தர்க்கங்களை கூறி அந்த வடதேசமைய வெள்ளங்குளத்தூர் சத்தியம் அழைத்து விட்டான் அத்தான், சத்தியம் அழைத்து விட்டான்.
என்ன தெரிவித்தான்? மைத்ரா, என்ன தெரிவிக்கின்றீர்கள்?
உண்மைதான் அத்தான்,
மேல்தாசத்தை சேர்ந்த சக்கரம் திருக்களம் மறிக்குழந்து மார்வேந்தன் செம்பகல் ஆசாரியானவன் ஒரு மரக்காலை கொடுத்து வாதுதக்கங்கள் பேசி நாரபரவாத 48 காதாபல தூரம் இருக்கும் வெள்ளாங்குளத்தூர் சத்தியம் அழைத்திருக்கின்றாரா?
உண்மைதான்
மைத்ரா, தாங்கள் செய்யக்கூடிய சத்தியத்தை நான் செய்து விட்டு வருகிறேன்.
அத்தான்.
எனக்கு விடை கொடுப்பனுப்புங்கள் மைத்ரா.
என்ன தெரிவிக்கின்றான்
அத்தான் நீ போகு சத்தியம் நான் சென்று வருகின்றேன் மைத்துனாரா.
அத்தானே போகும் சக்தியை நான் போய் வருகின்றேன் மைத்துனாரே.
அந்த வெற்றி வெள்ளக்குள்ள விதமாக போய் வரேன் மைத்துனாரா.
ஏய் வெட்டி வெள்ளங்குளமாக போய் வரு மைத்துனாரே.
அந்த கொடுமை கம்மல் எனக்கு கொண்டு சத்தியம்.
கொண்டு செய்வார் மைத்துனாரே. ஏய்
அவன் மெய்யென்ற வார்த்தையை பொய் என்று சொல்வான மைத்துனாரா.
அந்த மெய்யான வார்த்தையை பொய் என்று சொல்வானே மைத்துனாரே.
அவன் பொய்யென்ற வார்த்தையை மெய் என்று சொல்வான மைத்துனாரா.
ஏ மெய்யான வார்த்தையை பொய் என்று சொல்வானே மைத்துனாரே.
அந்த கொடுமை கம்மல் எனக்கு கொண்டு
ஏ ஏ ஏ ஏ ஏ
செம்புகள் ஆசாரியவன் மெய்யென்ற வார்த்தையை பொய் என்றும் பொய் என்ற வார்த்தையை மெய் என்று சொல்வான். அன்னவனுக்கு நான் சத்தியம் செய்து விட்டு வருகிறேன் மைத்ரா, எனக்கு விடை கொடுத்தனுப்புங்கள்.
அத்தான்? வேண்டாம் அத்தான், நான் சொல்வதை கேளுங்கள். ஏனென்றால் அன்னவனோ மரக்களை கொடுத்தவன் அன்னவன்.
அப்படியா
நான் அந்த மரக்களை வாங்கி வைத்த போதும் நான் வாங்கி வைத்தேன். இருந்தாலும் ஒருவர் செய்த தவறுக்காக மற்றொருவர் சத்தியம் சென்றால் அந்த சத்தியத்தை அன்னவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான் அத்தான், ஏற்றுக்கொள்ள மாட்டான் அத்தான்.
மைத்ரா, ஒருவர் செய்யக்கூடிய சத்தியத்தை மற்றொருவர் செய்தால் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று தெரிவிக்கின்றாய். அப்படி என்றால் என்னை எதற்காக அழைத்தீர்கள் மைத்ரா? விகரமாக சொல்ல வேண்டும் மைத்ரா, சொல்ல வேண்டும்.
அத்தான், தாங்களை எதற்காக அழைத்தேன் என்று இப்பொழுது சொல்கின்றேன். சற்று கவனமாகவே கேட்க வேண்டும்.
ஆகட்டும் மைத்ரா.
இருந்தாலும் அந்த வடதேசமாக வெள்ளங்குளத்தூர் சத்தியம் சென்ற பிறகு மேநாடு அந்த கொங்கு 24 கோநாடு 32 நாட்டார்கள் எல்லாம் நம்முடைய பட்டூர் கோட்டை மீது எப்படியெல்லாம் படையெடுத்து வந்தார் தெரியுமா?
எப்படி வருவார்கள் மைத்ரா?
அந்த தலையூரே காலிவடை மைத்துனார அவர்கள் தளங்கூடி வந்தாலுமே மைத்துனார.
ஆத்தா தலையோரே காளிபடைகள் மைத்துனாரே அவர்கள் படகோடி வந்தாலுமே மைத்துனாரே.
அத்தா அத்தா அத்தா
காளி படைகள் மைத்துனாரே அவர்கள் தடங்கோட்டி வந்தாலுமே மைத்துனாரே.
அத்தாமே நாட்டு வேடுவர்கள் மைத்துனாரே அவர்கள் மிதமிஞ்சி வந்தாலுமே
ஆத்தாமே நாட்டு காளி படைகள் மைத்துனாரே பாவி மீதமேஞ்சி வந்தாலுமே மைத்துனாரே.
அவர்கள் நாட்டு வேடுவர்கள் மைத்துனாரே அவர்கள் மிதமிஞ்சி வந்தாலுமே
ஆத்தாமே நாட்டு காளி படைகள் மைத்துனாரே அவர்கள் மீதமேஞ்சி வந்தாலுமே மைத்துனாரே.
அத்தான் நான் அந்த தட்டடைக்காக வடதேசமாக சத்தியம் சென்ற பிறகு அந்த மேநாடு கொங்கு 24 கோநாடு 32 நாட்டார்களும் ஒன்றாக திரண்டு நமது பட்டூர் கோட்டை மீது படையெடுத்து வந்து என்னவெல்லாம் செய்வார்கள் என்று தெரியுமா?
மைத்ரா சென்ற பிறகு என்ன செய்வார்கள் மைத்ரா?
நமது பட்டூர் கோட்டையில் உள்ள அவர்கள் ஆடு கொள்ளை மாடு கொள்ளை மைத்துனாரே அவர்கள் அடி தோட்டி சென்றாலுமே மைத்துனா
ஆத்தா ஆடு கொள்ளை மாடு கொள்ளை மைத்துனாரே அவர்கள் அடி தோற்றி போகமாலை மைத்துனாரே.
ஆத்தா மைத்துனா
ஆத்தா ஆடு கொள்ளை மாடு கொள்ளை மைத்துனாரே அவர்கள் அடி தோற்றி போகமாலை மைத்துனாரே.
அவர்கள் தாலிபரிகள் செலவரி மைத்துனாரே அவர்கள் தான் பார்த்து சென்றாலுமே மைத்துனாரே.
ஆத்தா தாளை பாரி சீலை பாரி மைத்துனாரே அங்கை தான் பறித்து போகமாலை மைத்துனாரே.
ஆடா தாலிமாரி செலைவரி மைத்துனாரே அவர்கள் தான் பார்த்து சென்றாலுமே மைத்துனாரே.
ஐயோ தாலி பாரி சீலை பாரி மைத்துனாரே அவர்கள் தான் பறித்து போகமாலை மைத்துனாரே.
ஆண்டவர்கள் எல்லாம் வந்து நமது பட்டூர் கோட்டையிலே ஆடு கொள்ளை மாடு கொள்ளை என்று மற்றும் நமது பெண்டு வெள்ளைகளுடைய தாலி வரி சேலை வரி என்று பறித்து சென்றாலும் தாங்கள் மட்டும் எப்படியெல்லாம் நமது பட்டூர் கோட்டையிலே இருக்க வேண்டும் தெரியுமா?
கூறுங்கள் மைத்ரா.
எனது தம்பி யாரும் தங்கையாரும் மைத்துனார நீங்கள் தான் பிரிந்து போகாமல மைத்துனார.
நமது தங்கையாரோ தம்பியாரோ மைத்துனாரே நாங்கள் தான் பிரிந்து போகமல மைத்துனாரே.
எனது அத்தா அத்தா
நமது தங்கையாரோ தம்பியாரோ மைத்துனாரே அவர்கள் தான் பிரிந்து போகமல மைத்துனாரே.
எனது பத்தினியும் தங்கையாரை மைத்துனார நீங்கள் பாங்குடான காவல் செய்வாய் மைத்துனார.
நமது பத்தினியால் தங்கையார்க்கு மைத்துனாரே நாங்கள் பாங்குடானே பார்த்து கொள்வே மைத்துனாரே.
எனது அத்தா அத்தா
நமது பத்தினியால் தங்கையார்க்கு மைத்துனாரே நான் தான் பாங்குடானே பார்த்து கொள்வேன் மைத்துனாரே.
எனது உத்தமியும் தங்கையாரை மைத்துனார நீங்கள் ஊக்கமுடல் காவல் செய்வாய் மைத்துனார.
நமது உத்தமையால் தங்கையார்க்கு மைத்துனாரே நான் தான் உற்ற துணை நான் இருப்பேன் மைத்துனாரே.
மைத்துனா இப்படியெல்லாம் அன்னவர்கள் படையெடுத்து வந்தால் தாங்கள் மட்டும் ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாமல் நம்மளுடைய பட்டூர் கோட்டையிலே எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் தெரியுமா?
மைத்ரா, மைத்ரா,
நமது கும்பலான கோட்டையில மைத்துனார.